வணக்கம் ரிஷப ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்தில் ரிஷப ராசி நண்பர்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்ரன், சனி, ராஹு, கேது ஆகிய கிரகங்களின் நிலைகளை அடிப்படையாக கொண்டு தொழில், நிதி, குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் ஆகிய துறைகளில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை மாற்றங்களை பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான பல முன்னேற்றங்களை, சவால்களை மற்றும் பரிகாரங்களை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதையும் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த மாதம் உங்களுக்கு பல முக்கியமான மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. சூரியன் மற்றும் செவ்வாய் சிம்மம் மற்றும் கன்னி இடத்தில் இருப்பதால் தொழிலில் உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். புதன் சிம்மத்தில் இருந்து கன்னி வரை செல்வதால் பேச்சுத்திறன் மற்றும் தகவல் பரிமாற்றம் மேம்படும். இது உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கு உதவும். உங்கள் வேலை அற்புதமாக இருக்கும். நீங்கள் நம்பாத அளவுக்கு கடினமான வேலைகளை செய்வீர்கள். இதன் மூலம் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். மேலாளர்களின் பாராட்டுகளையும் புதிய பதவிகளையும் எதிர்பார்க்கலாம். வியாழன் மேஷத்தில் இருப்பதால் புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகளில் லாபம் காணலாம். சனி கும்பத்தில் வக்ரமாக இருப்பதால் செலவுகளை சரியாக நிர்வகிக்க வேண்டும். அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கக்கூடும். சூரியன் மற்றும் சுக்ரன் ஆகியவை சிம்மத்தில் இருப்பதால் குடும்ப உறவுகள் வலுப்பெறும். வீட்டில் புதிய விஷயங்கள் நடக்கும். புதிய வாகனம் வாங்கலாம். சொத்து யோகம் ஒருவருக்கு உண்டாகும். அது மட்டுமின்றி உங்கள் வீட்டிற்குள் சில சுப வேலைகள் அல்லது ஒரு செயல்பாடு ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிப்பீர்கள். குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவியுடன் மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். சனி வக்ரம் இருப்பதால் சிறிய கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க நேரிடலாம். இதனை திறமையாக கையாளுங்கள். மாணவர்கள் படிப்பில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். குரு கிரகம் மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது நல்ல விஷயம். இது அறிவை பெறுவதற்கான உங்கள் ஆர்வத்தை தணிக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் அல்லது வழிகாட்டியின் ஆதரவை பெறலாம் மற்றும் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் உங்கள் படிப்பு நன்றாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாவது வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்படலாம். உங்கள் உறவின் கண்ணியத்தை கெடுக்கும் என்பதால் உங்கள் உறவுக்கு இடையே தவறான புரிதல் வர வேண்டாம். உங்கள் காதலியை நீங்கள் நேசித்தால் நீங்கள் அவர்களை நம்ப வேண்டும். உங்கள் உறவில் எந்தவிதமான தவறான புரிதலையும் தவிர்க்கவும், ஏனெனில் அது உறவில் உள்ள கண்ணியத்தை கெடுக்கும். சூரியன் மற்றும் செவ்வாய் கன்னியில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தை கவனித்தல் அவசியம்.
உணவு பழக்கங்களை சீரமைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். சனி கும்பத்தில் வக்கிரமாக இருப்பதால் மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். வியாழன் மேஷத்தில் இருப்பதால் தொழிலில் புது வாய்ப்புகள் மற்றும் நிதி வளர்ச்சி காணலாம். சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகியவை கன்னியில் இருப்பதால் தொழில் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, முன்னேற்றம். அனுமனை பின்பற்றி சனி மந்திரம் அல்லது சனி சுப்ரபாதம் சொல்லுங்கள். தியானம் மற்றும் யோகா செய்து மன அமைதியை பெறுங்கள். ஏழைகளுக்கு உணவு, துணி, பொருள் தானம் வழங்குங்கள். இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதை தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் நேர்மறையான நிலையை தக்கவைத்து உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசிபலன்களை பின்பற்றுங்கள். இந்த மாதத்தில் வரும் சவால்களை எதிர்கொண்டு புதிய வெற்றிகளை அடைய முழு வீடியோவை பாருங்கள். அனைத்து நற்செயல்களுக்கும் நல்வாழ்த்துகள். இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.